Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள், அதே மாதிரி அடகு வச்ச நகையை வந்து எப்படியெல்லாம் வந்து ஈஸியாக மீட்கலாம் அப்படிங்கிற ஒரு சில டிப்ஸ்களை தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். நம்ம சேனலில் நிறைய gold money saving tips ideas எல்லாமே இருக்குது. ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட் கூட இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கிராம் தங்கம் வந்து 7215 ரூபாய் ஒரு கிராம் தங்கத்தோட விலை. ஒரு கிராம் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 99 ரூபா. ஒரு பவுன் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வந்து 57,720 ரூபா. இதுதான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை. ஸோ வந்து gold ரேட் வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்கப்பே வந்து gold சீட் வந்து பே பண்ணிவிடுங்க. அதுக்காக தான் வந்து டெய்லி நம்ம வீடியோஸில் வந்து gold ரேட் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் gold சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து எப்போதும் போல் ஒரு சில டிப்ஸ்களை சொல்லிடுறேன். நீங்கள் வந்து கவர்மெண்ட் பேங்க்கு தான் வந்து அடகு வைக்கிறப்ப சூஸ் பண்ணணும். நிறைய அடகு வைக்க போகிறீங்க அப்படின்னா, ஏன்னா கம்மியாக அடகு வைக்கிறோம் அப்படின்னா ப்ரைவேட்டில் வந்து வைப்போம். நம்மள்ட்ட கவர்மெண்ட் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பவுன் அந்த மாதிரி கொண்டு போய் வச்சிங்கன்னா மட்டும்தான் வாங்கிப்பாங்க. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து மேக்ஸிமம் வந்து gold காயின்ஸை வந்து அடகு வச்சுக்க மாட்டாங்க. ஸோ இதனால வந்து நம்ம இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுக்கலாம். மற்றபடிக்கு ஒரு பவுன் ஒரு பவுனுக்கு மேலே பல்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் பேங்க் தான் சூஸ் பண்ணணும். ப்ரைவேட் பேங்க் வந்து சூஸ் பண்ணவே கூடாது. இதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணுற கவர்மெண்ட் பேங்க்லேயும் எங்கே வந்து வட்டி வந்து கம்மியாக இருக்கும் அந்த மாதிரி பேங்க்கை வந்து சூஸ் பண்ணணும். ஒரு ஒரு பேங்க்குக்கும் ஆர்பிஐ படி வந்து வட்டி விகிதம் வந்து மாறும். இந்தியன் பேங்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கும், இந்தியன் ஓவர்சீஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டேட் பேங்க்குக்கு ஒரு மாதிரி இருக்கும், கனடாக்கில் வேறு மாதிரி இருக்கும். அதில் நம்ம ஒரு 4-5 பேங்க் ஏறி எப்படி இருக்குது வட்டி விகிதம் அப்படின்னு விசாரிச்சுட்டு எங்கே வட்டி கம்மியாக இருக்கோ அந்த பேங்க்கில் கொண்டு போய் அடகு வைங்க. அப்படி வச்சால் மட்டுமே வந்து நம்மளுக்கு வந்து வட்டி கம்மியாக இருக்கும், நம்மளால் ஈஸியாக வந்து திருப்ப முடியும். இப்போ உள்ள புது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதை சொல்லிடுறேன். நம்ம முன்னாடிலாம் வந்து நகைக்கு வந்து வட்டி மட்டும் கட்டி ரெனிவல் பண்ணி வச்சுப்போம் இயர்லி ஒன்ஸு. ஆனால் இப்போ என்னென்னா நீங்கள் முழு பணத்தையும் கட்டி வட்டி, அது வட்டியையும் கட்டணும், முழு பணமும் கட்டணும் ப்ளஸ் வட்டியும் கட்டணும். அதாவது என்னென்னா, இப்போ ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு நகை அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த 2 லட்ச ரூபா ப்ளஸ் வட்டி ஒரு 20,000 வருதுன்னா 2,20,000 நம்ம கட்டினா மட்டுமே நம்மளுடைய கார்டு வந்து ரெனிவல் பண்ணிக்க முடியும். திருப்பி நம்ம நகை ஏதாவது வேணும்னா கூட அதில் எடுத்துக்கலாம், எடுத்துகிட்டு ஆனால் திருப்பி வைக்க முடியும். முன்னாடி வந்து நமக்கு மொத்த பணம் தேவையில்லை, வருஷத்துக்கு வட்டி மட்டும் கட்டி ரெனிவல் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் வந்து இப்போ அது மாதிரி எந்த பேங்க்லேயுமே இல்லை. நாங்களுமே எங்களோட நகைக்கு வந்து மொத்த பணத்தை தான் வந்து கட்டி அந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது சொல்லணும் அப்படின்னா வந்து சாத்தியப்படாது இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறது.
நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க, எல்லாராலையும் மொத்த பணம் வந்து கட்டி திருப்ப முடியாது அந்த மாதிரி. பட் வந்து பேங்க் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. இப்போ வந்து நம்ம ஃபுல் பணம் கையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட நகையை வந்து மீட்டு திரும்பி வைக்க முடியும். ஆனால் உடனே வச்சுக்கலாம். இப்போ நம்ம கையில் வந்து 2 லட்சத்துக்கு நகை அடகு வச்சுருக்கோன்னா 20,000 வட்டினா 2,20,000 எடுத்துகிட்டு போகிறோன்னா அன்னைக்கே திருப்பி அன்னைக்கே கூட நீங்கள் வச்சு திரும்பி அந்த பணத்தை வந்து வாங்கிக்கலாம். பட் மொத்த பணம் இப்போ நம்மளுக்கு தேவை நகை திருப்பணும் அப்படின்னா இனிமேல் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து மொத்த பணம் வந்து எல்லாமே திருப்பிலாம் வட்டி மட்டும் கட்டி நம்மளால் ரெனிவல் பண்ண முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டில் யாரும் இருக்காதிங்க. அந்த ரூல்ஸ் வந்து மாறிடுச்சு. ஒரு சில பேங்க்கில் இன்னமும் வந்து அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் வைக்கிற எல்லா பேங்க்லேயுமே வந்து இப்போ ரூல்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. மொத்த பணம் கட்டி ப்ளஸ் வட்டி கட்டினா மட்டும்தான் மீட்க முடியுன்ற மாதிரி. அப்புறம் நீங்கள் ஒரு நகை அடகு வச்சுருக்கீங்கன்னா அப்படியே விட்டுறாதீங்க. அந்த நகைக்கு வந்து கொஞ்சம் நம்ம மாதம் மாதம் முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 months once அது வந்து கொஞ்சம் வட்டி உங்களால் இன்னும் கொஞ்சம் ஏதாவது மொத்த பணம் அது மாதிரி கிடைக்குது அப்படின்னா உடனே வந்து அந்த நகைக்கு கட்டி வைங்க. அப்படி பண்ணுறப்ப நம்மளுக்கு வட்டியும் குறையும், அதே மாதிரி நம்மளோட முதல்லையும் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம முதல் ப்ளஸ் வட்டின்னு பிரித்து பிரித்து நம்ம கட்டிகிட்டே வரப்போ நம்ம ஈஸியாக வந்து நம்மளுடைய அடகு வச்சுருக்க நகையை வந்து மீட்டெடுத்துட முடியும். அண்ட் வந்து ஒரு நம்ம பேங்க்கில் வைக்க போகிறதுக்கு முன்னாடியே கேட்டுக்கோங்க, நம்ம இந்த இதில் வந்து வட்டி வந்து கட்ட முடியுமா, மந்த்லி மந்த்லியோ இல்லை அது மாதிரி நம்ம பேங்க்குக்கு போகாமல் கட்டுற ஆப்ஷன் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இந்தியன் பேங்க் அப்படின்னா இந்தியன் பேங்க் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி எப்படி கட்டணும்னு ஆல்ரெடி இந்தியன் பேங்க்கில் எப்படி வட்டி கட்டணும்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பார்க்காதவங்க பாருங்கள். ஐஓபிக்கும் ஆன்லைன்லேருந்தே கட்டிக்கலாம், ஸ்டேட் பேங்க்கும் அது மாதிரி கட்டிக்கலாம். எல்லாமே வீட்டிலேருந்தே நம்ம ஆன்லைன்லேருந்தே வந்து நகைக்கு வட்டி கட்டிக்கலாம். ஏன்னா நம்ம போய் பேங்க்குக்கு கட்டணும் அப்படின்றப்ப நம்ம கையில் உள்ள பணம் வந்து ஒரு நேரம் நம்ம சரி வச்சுருப்போம் கட்டிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்க வச்சுருக்க நம்ம கையில் உள்ள பணம் வந்து கரைஞ்சிட்டே வந்துடும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஆன்லைன்லேயே mobile banking, net banking use பண்ணி நம்ம வந்து வட்டி கட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிட்டே வந்துடும். முதல் ப்ளஸ் வட்டின்னு நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து கட்டிக்கலாம். ஸோ வந்து மந்த்லி இது ஒரு இதாகவே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம 1ஆம் தேதி ஆகிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நகைக்கு கொஞ்சமாவது நம்ம கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டு செலவுக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சேல்ரி வந்தாலே அந்த மாதிரி நம்ம மைண்ட் செட் கொண்டு வந்துட்டோம்னாலே மாதம் மாதம் இந்த மாதிரி அடகு வச்சுருக்க நகைக்குன்னு கொஞ்சமாக அமௌண்ட் ஒதுக்குவோம். ஸோ நம்மளால் வந்து ஈஸியாக நகையை வந்து மீட்டெடுத்துடவும் முடியும். அடகுல இருக்குது, நான் வந்து கோல்டுக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா ரொம்ப அமௌண்ட் வந்து முடிஞ்சு மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி gold அடகு இருக்கிறதுக்கு தான் பே பண்ணணும். நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஏர்ன் பண்ணி இப்போ ஒரு வேலைக்கு போகிறோன்னா கொஞ்சம் பார்ட் டைமாக டெய்லரிங்கோ இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்னது தெரிஞ்சு இல்லை டியூஷன் எடுத்தோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி பார்ட் டைம் இன்கம் அப்படின்னு வரும் இல்லையா, அந்த இன்கம்மை வந்து நீங்கள் வந்து கோல்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் சேல்ரியில் உள்ளதை வந்து நம்ம இந்த மாதிரி ஜுவல்லரி கூட கட்டிக்கலாம். எனக்குமே அப்படி தான் யூடியூப்லேருந்து இது வரைக்கும் வந்து ஒரு சேல்ரி ஒரு டைம் வந்து சேல்ரி வந்திருக்கு, ரெண்டாவது டைம் வரப்போகுது, ரீச் பண்ண போகிறோம் $100. ஃபஸ்ட் இது வரைக்கும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 2.5 வருஷமோ 3 வருஷமோ ஆக போகுது. பட் வந்து நமக்கு செகண்ட் சேல்ரி தான் வரப்போகுது.
ரொம்பவும் கிடையாது. நம்மளோட சேலரி வந்து 7000லேருந்து 8000க்குள்ளே தான் வரும். அந்த சேலரியை வந்து நம்ம வந்து யூடியூப்பில் உள்ளதையும் இதுக்கு வந்து கட்டிடலாம் நகை அடகு. அது மாதிரி நீங்களும் உங்களால் முடிஞ்ச பார்ட் டைம் ஜாப்ஸை பண்ணி இந்த மாதிரி வந்து நகைக்காக வந்து கட்டுங்க. முக்கியமான விஷயமே வந்து ஒரு கடன் வாங்க போகிறோம், நகையை வந்து அடகு வைக்க போகிறோன்னா யோசிச்சுக்கோங்க, இந்த நகை வந்து அடகு வைக்கணுமா எதுக்கு அப்படின்னு. முக்கியமான விஷயம்னா மட்டும் அடகு வைங்க, அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு அடகு வைக்காதீங்க. ஏன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா நம்மளால் திருப்ப முடியுமாங்கிற சோர்ஸ் இருக்கான்றதை முக்கியமாக யோசிச்சுக்கோங்க. மந்த்லி சேலரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நகையை வந்து திருப்பிடலாம். இதே வந்து சேலரியே இல்லாமல் நம்ம நகையை அடை வச்சு கடனுக்கு மேலே கடனாகி அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒஸ்ட்டு தான் சொல்லப்போனால். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தேவை அப்படின்னு இருந்தால் மட்டும் நகையை அடகு வைங்க. ஏதாவது ஒரு ட்ரீம் அச்சீவ் பண்ண போகிறீங்க எஜுகேஷனுக்கு, இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்மளுக்கு வந்து எப்போ நம்ம ஒரு கஷ்ட காலம் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய நகை தான் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி உள்ள நகையை வந்து நம்ம விட்டுறக்கூடாது இல்லையா, திருப்ப முடியாமல். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா யோசிச்சுக்கோங்க. நகையை வைக்கணுமான்னு ஒரு டைமுக்கு 100 டைம் கூட யோசித்து தேவைன்னா மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா வந்து நகையை வந்து அடகு வைக்காதீங்க. அதான் திரும்பி திரும்பி நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். சேனலில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து அடகு நகையை எப்படி மீட்கலாம் நிறைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து பிளான் வந்து சொல்லியிருப்போம். ஸோ நம்ம சேனலில் வந்து எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து அடுத்து நிறைய நிறைய வீடியோஸ் வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன், எப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணலாம், எப்படிலாம் அடகு நகை வந்து மீட்கலாம் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நகை அடகுல வச்சுருக்கவங்களுக்கு. Thank you friend, thank you for வாட்சிங்.